அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். வன்னியர் சங்க மாநாட்டில் அன்புமணியை எச்சரித்த ராமதாஸ். பாமக நிறைவேற்றிய பதினான்கு தீர்மானங்கள். சித்திரை மாதம் முழு நிலவு அன்று, அதாவது சித்ரா பௌர்ணமி அன்று ஆண்டுதோறும் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கத்தின் சார்பில் சித்திரை முழு நிலவு திருவிழா மாமல்லபுரம், பூம்புகார் போன்ற இடங்களில் நடைபெற்று வந்தது. பன்னெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மாநாட்டிற்கு சென்றவர்கள் பிரச்சனையை எழுப்பியதால் இதனால் அப்பொழுது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி ராமதாஸ் போன்றவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். எனவே அது முதல் தொடர்ந்து இந்த மாநாட்டிற்கு தடை விதிக்கப்பட்டு வந்து கொண்டிருந்தது. அதன் பின்பு, அதாவது பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பின்பு தற்பொழுது மீண்டும் அந்த மாநாடு மாமல்லபுரத்தில் நடைபெற்றது. சுமார் இரண்டு லட்சம் பேர் கலந்து கொண்டார்கள் என்று அக்கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்றரை லட்சம் பேர் மாநாட்டில் பங்கு பெற்றதாகவும் ஐம்பதாயிரம் பேர் மாநாட்டிற்கு வர முடியாமல் ஆங்காங்கே நிறுத்தி வைக்கப்பட்டதாகவும் அந்த கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாநாடு சமூக நீதிக்கான மாநாடு. இந்த மாநாடு என்பது வன்னியர்களுக்கான மாநாடு மட்டும் இல்லை, தமிழகத்தில் உள்ள அனைத்து சமூக மக்களும் வளர்ச்சி பெற வேண்டும் என்பதற்காக இந்த மாநாடை நடத்துகிறோம். எனவே அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என அக்கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அழைப்பு விடுத்திருந்தார்கள். இந்த மாநாட்டில் பதினான்கு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தமிழ்நாட்டில் அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடு உள்ளது. இந்த இடஒதுக்கீட்டை காக்க வேண்டும் என்றால் மாநில அரசே முன்வந்து தமிழகம் முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். அப்பொழுதுதான் இது உறுதி செய்யப்படும் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் தமிழகம் முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தக்கூடிய மருத்துவர் ராமதாசுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டிருந்தது. இரண்டாவது தீர்மானம். மூன்றாவதாக, உச்ச நீதிமன்றத்தில் வன்னியர்களுக்கு பத்து சதவீத உள் ஒதுக்கீட்டை உச்சநீதிமன்றம் வழங்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. நான்காவது, அனைத்து சமூக மக்களினுடைய வளர்ச்சியை பிரதிபலிக்கும் வகையில் மக்கள் தொகை அடிப்படையில் அவர்களுக்கு இணையான இடஒதுக்கீட்டை அரசு மற்றும் தனியார் துறை வேலைவாய்ப்பில் வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்தது. பட்டியலின மக்களுக்கு பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு மட்டுமே வழங்கப்பட்டு வருகிறது. அவர்கள் இருபது சதவீதம் உள்ளார்கள். மேலும் அவர்களுக்கு இரண்டு சதவீதத்தை உயர்த்தி தர வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்தது. சாதிவாரி கணக்கெடுப்பிற்கு உச்சநீதிமன்றம் நிர்ணயித்த வயது உச்சவரம்பை நீக்க வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்தது. ஏழாவது தீர்மானமாக, மத்திய அரசு ஓபிசி மக்களுக்கு கிரிமி லேயர் முறையை பயன்படுத்தி வருகிறது, அதனை நீக்க வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்தது. எட்டாவது தீர்மானமாக, தனியார் துறைகளிலும் இடஒதுக்கீட்டு முறையை பின்பற்ற வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்தது. ஒன்பதாவது தீர்மானமாக, தமிழ்நாட்டில் உள்ள பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டை உறுதி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்தது.
பத்தாவது தீர்மானமாக உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றங்களிலும் இடஒதுக்கீட்டு முறையை பின்பற்ற வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்தது. பதினோராவது தீர்மானமாக அனைத்து சமூக மக்களும் பயன்பெறும் வகையில் அனைத்து சமூகத்திற்கும் கார்ப்பரேஷன்களை தனித்தனியே அமைக்க வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்தது. பன்னிரெண்டாவது தீர்மானமாக தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு மாவட்டங்கள் வளர்ச்சி பெறாமல் பின்தங்கி உள்ளது. அந்த மாவட்டங்களுக்கு சிறப்பு நிதியை ஒதுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்தது. பதிமூன்றாவது தீர்மானமாக தமிழகம் முழுவதும் முழு மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்தது. பதினான்காவது தீர்மானமாக ஜம்மு காஷ்மீரில் வீரமரணம் அடைந்த குடும்பங்களுக்கு இரங்கலையும் மேலும் நமது இராணுவ வீரர்களுக்கு செம்மார்ந்த வீர வணக்கமும் செலுத்தப்பட்டிருந்தது. இவ்வாறு மாநாட்டு தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டிருந்தது. இந்த மாநாட்டில் மருத்துவர் ஐயா, அன்புமணி ராமதாஸ், கோகா மணி, பாலு, புதா.அருள்மொழி போன்றோர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த மாநாட்டில் அனைவரும் சிறப்பாக பேசினாலும் கூட மருத்துவர் ஐயா அவர்களின் பேச்சு வன்னியர் சமூகத்திற்கு இடஒதுக்கீடு மற்றும் முழு வளர்ச்சியை பெற வேண்டும் என்றால் நீங்கள் என்னை ஆதரிக்க வேண்டும். மேலும் எனக்கு வயதாகிவிட்டது என்று என்னை யாரும் ஏமாற்ற வேண்டாம். என்னை ஏமாற்றுபவர்களை கடலில் தூக்கி வீசிவிடுவேன். அவர்கள் எம்எல்ஏவாக இருந்தால் கூட பரவாயில்லை. வன்னியர் சங்கமும் கட்சியையும் நான் உருவாக்கினேன். தமிழகத்தில் உள்ள அனைத்து கிராமங்களுக்கும் செருப்பு கூட அணியாமல் காடு மேடு அலைந்து திரிந்து இந்த கட்சியை உருவாக்கினேன். நான் இருக்கும் வரையிலும் நான் தான் தலைவர். இந்த கட்சியின் வளர்ச்சிக்காக அனைவரும் ஒருங்கிணைந்து பாடுபட வேண்டும். யார் ஒழுங்காக வேலை செய்யவில்லை என்றாலும் அவர்களை கட்சியிலிருந்தே நீக்கிவிடுவேன். நான் சொல்வதைத்தான் நீங்கள் கேட்க வேண்டும். கூட்டணி முடிவை நான் எடுத்துக்கொள்கிறேன். அது பற்றி உங்களுக்கு கவலை இல்லை என கூறியிருந்தார். இவை அனைத்தும் அன்புமணி ராமதாசுக்கும் கூறப்பட்டதாகவே அனைவரும் பார்க்கிறார்கள். நன்றி.